குடியாத்தம் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் புனித மக்கா மதினா உம்ரா பயணம் சிறப்பு துவா வழியனுப்பு நிகழ்ச்சி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த முன்னாள் நகர்மன்ற உறுப்பினரும் முஸ்லீம் லீக் கட்சியின் மூத்த நிர்வாகியுமான ரஃபிக் அஹ்மத் மற்றும் அவரின் மனைவி ஆகியோர் புனித பயணமான மக்கா மதினா உம்ரா என்னும் யாத்திரை செல்ல உள்ளார். அவர்களை வழியனுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிலையில் ஆலத்தூர் தாதாமியான் வீதியில் நிஜாமுத்தீன் இல்லத்தில் சிறப்பு துவா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஹஜரத் பரித்துத்தீன் சாஹேப் கலந்து கொண்டு மக்கா மதினா பயணம் மேற்கொள்வது, அங்கு கடைபிடித்தல் உள்ளிட்டவை குறித்தும் உலக அமைதி, மழை, ஒற்றுமை வேண்டி சிறப்பு துவா நடைபெற்றது. பின்னர் புனித பயணம் மேற்கொள்ளும் ரஃபிக் அஹ்மத் அவருக்கு சந்தன மாலை, சால்வை அணிவித்து வழியனுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது.